தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் ரொம்ப இதயம் கனிந்த முத வணக்கம், வாழ்த்துக்கள். நாங்கள் மலேசியாவிலிருந்து வரோம். மலேசியாவில் ஜோஹர் பாரு இதான் எங்களோட இடம், ஊர். நான் வந்து குழந்தையா எப்போ ஒரு எண்ணம் தோணுச்சு சினிமா உலகம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே என்னோட ஃபர்ஸ்ட் தீவிர ரசிகைன்னு மட்டும் இல்லை, அதையும் தாண்டி எப்படி மீனா ரஜினி அங்கிள் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லணுமோ, என்னோட life time achievement Rajini uncle நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு நேரா வாய்ப்பு கிடைக்கலனாலும் அட்லீஸ்ட் அவர் இருக்கிற வீட்டுல மின்னுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி நன்றி. நான் ஒரு ஹை ஸ்கூல் டீச்சர். என்னோட ஊர்ல என்னோட ஊர்ல வந்து மூணு மொழி மாணவர்கள் இருக்காங்க, மலாய்க்காரர்கள், சீனர்கள், தமிழர்கள். என்னோட தமிழ் மாணவர்கள் கூட சேர்ந்தாலே எங்க ரஜினி சார் பத்தி நாங்க பேசாமலே இருக்க மாட்டோம். அதே மாதிரி இன்னைக்கு எனக்கு பதினோரு வயசு பொண்ணு இருக்காங்க. அவங்களுக்கும் நல்லா தெரியும் நான் எப்படிப்பட்ட ஒரு அவரை நான் வந்து மாமான்னு தான் சொல்லுவேன். அவரோட மூவி வந்தாலே எங்க மாமா மூவி வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டே போயிருவேன். ஹஸ்பண்ட்க்கு நல்லா தெரியும், கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து அவரும் என் கூட அதை ஃபாலோ பண்ணி எனக்காக செய்வாரு. இருபத்தி ரெண்டு July first Kabali movie release ஆச்சு. அந்த அன்னைக்கு என்னோட பர்த்டே. ஸோ என்னோட first and ever forever gift N husband நான் கேட்டது அவரோட ஷோ நான் வந்து முத நாள் பார்க்கணும்னு. ஸோ அந்த பாக்கியமும் எனக்கு கிடைச்சிச்சு. ஸோ ரியலி அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், நன்றியும் சொல்லிக்கிறேன்.
இங்கே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ செலிப்ரேஷன்லாம் இங்கே சென்னையில் பார்த்துருக்கீங்களா? இல்லை அங்கே எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இன்னும் பார்க்கல, அங்க சொல்லவே வேண்டாம் ஆர்ப்பாட்டம். ஆஹ் உண்மையை சொல்லணும்னா ஆண் பல்கி தான், ஆண் மகன்கள் தான் ஆர்ப்பாட்டம் செய்யணும்னு இல்லை. நான் தான் சொல்றேன், நான் ஒரு டீச்சர், நானே விசில் அடிப்பேன், நானே welcome பண்ணுவேன், நானே என்னோட ஸ்டேட்டஸ், என்னோட என்ன சோஷியல் மீடியால என்னென்ன அப்டேட் பண்ண முடியுமோ அவருக்காக நான் அப்டேட் பண்ணுவேன்.
இல்லை, இந்த அளவுக்கு நீங்கள் ரஜினியோட ஃபேனாக இருந்திருக்கீங்க. இல்லை ஃபர்ஸ்ட் டைம் இதுக்கு முன்னாடி ரஜினி பார்த்துருக்கீங்களா? இல்லை இது?
பார்த்ததே இல்லை. அதான் சொன்னல, லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். நேரா சொல்ல முடியலனாலும் இங்க சொல்லியிருக்கல. ஓகே, நன்றி.